மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சிவனாகரம் கிராமத்தில் உள்ள தனியார் ஶ்ரீராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் சைலேந்திரபாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை ஆர்வமுடன் கண்டு ரசித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளிடையே கலந்துரையாடி பள்ளியில் கல்வி மற்றும் விளையாட்டில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
சிறந்த பண்புகளா வாங்க. ஏன் தெரியுமா? அதோட ரொம்ப முக்கியம், மற்றவங்களுக்கு இம்சை பண்ணாதீங்க, துன்பப்படுத்தாதீங்க. வாங்க வாங்க, நல்ல பாயிண்ட். ஒரு <laughs> அது பெரிய பாயிண்ட். வரேன் வரேன் வரேன். எஸ். ஸோ
வருகவே வருகை பாடுகிறேன் வருகவே வருகவே.
ஒரு சின்ன வேலை பார்த்தா போதும், அடுத்த தேர்வில் 100க்கு 100 மார்க் வாங்கிட்டு போதும்.
Sir, sir. ஏம்மா, போதுமா? என்ன பண்றது?
The second rank goes to A. Abhinaya. I invite the 12th standard rank holders to the stage. The first rank goes to R. Mageshwaran. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
Take a
To appreciate our school well-wisher, Mr. Chandramouli from Coimbatore.
ఆకాశలింగమై ఆవహించరా.